அம்மா, இந்த பூக்காரி பூங்காவனத்தை அதிசயமா கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கியே, என்ன விஷயம்?
வா பூங்காவனம். உன்னை எதுக்கு கூப்பிடுவாங்க? பூ வாங்கதா?
வேற என்ன, பிரசவம் பார்க்கவா கூப்பிட போற?
கூடிய சீக்கிரம் அதுக்கும் கூப்பிட்டுடுவேன்.
என்னம்மா சொல்ற?
அவரு அதான் எங்க வீட்டுக்காரர் வரப்போறாரு.
அதானே பார்த்தேன், பூ வாங்குறதுக்கே பூவா தலையா போட்டு பாக்குறவளாச்சே நீ.
தலை நிறைய பூ வச்சு தழைய தழைய நடந்து வந்து வேலை முடிஞ்சு வீடு திரும்புற புருஷனை வரவேற்கணும்னு எனக்கும் ஆசைதான். அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு தானே வந்திருக்கு.
அடி சக்க, அதான் புது பொண்ணு மாதிரி பூ வாங்க வந்துட்டியா? எத்தனை முழம் வேணும்?
மூணு முழம் கூட போதும்.
அஞ்சு முழமா வாங்கிக்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் புருஷன் வர போறாரு, விடிய விடிய மணக்கணும் இல்லையா?
கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ள டிரைவர் சுந்தரம் சொத்துக்கு ஆசைப்பட்டு கற்பகத்தை தன் காதல் வலையில் வீழ்த்தி திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்தார். அதற்கு கற்பகம் மறுத்துவிடவே அந்த ஆத்திரத்தில் சுந்தரம் கற்பகத்தை கொலை செய்து விட்டார் என்பது சாட்சியங்கள் மூலம் சந்தேகமற நிரூபணமாகிறது. எனவே சுந்தரத்திற்கு இபிகோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
என்ன ராஜேஸ்வரி, உடம்பு சரியில்லையா? உட்கார் உட்கார் உட்கார்.
ஒண்ணு இல்லைங்க.
ஓஹோ, இந்த செத்து போன கற்பகத்தையே நினைச்சிட்டு இருக்கியா? என்ன பண்றது? போய் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வா, வெளியில போயிட்டு வருவோம்.
எங்க?
சினிமாவுக்கு போயிட்டு வர்ற வழியில அப்படியே பேங்க் போயிட்டு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வருவோம் செலவுக்கு. ஏன்னா கற்பகத்துக்கு அப்புறம் கையெழுத்து போடுற உரிமை உனக்கு தானே இருக்கு. அதான்.
என்ன மன்னிச்சிருங்க, அவ பணத்துல இருந்து பைசா கூட நான் தொடமாட்டேன். கற்பகம் ஆசைப்பட்ட மாதிரியே சொத்தை எல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சிட போறேன். அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையும்.
<laughs> பைத்தியம் பைத்தியம். உட்கார் உட்கார். ராஜேஸ்வரி, முதல்ல உயிரோடு இருக்கிற உன் ஆம்பளை மனசை திருப்திப்படுத்த பாரு. இந்த பாருமா, எனக்கு ஏராளமா செலவு பண்ணியே பழக்கமாயிடுச்சு. இப்ப நீ செலவு பணம் கொடுக்கலன்னு வச்சுக்க, பழையபடி கடத்தல் கள்ளச்சாராயம்னு இறங்க வேண்டியதுதான், வேற வழியே இல்லை.
ஐயோ, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், மறுபடியும் அந்த கேவலமான வாழ்க்கைக்கு போயிடாதீங்க.
நான் அந்த கேவலமான நிலைக்கு போகக்கூடாதுன்னா சொத்து கோயிலுக்கு போகக்கூடாது, என் கைக்கு வரணும். என்ன பாக்குற? நல்லா யோசனை பண்ணி ஒரு தீர்மானத்துக்கு வா. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஜாக்கிரதை.
சுந்தரம், டாக்டர் வந்திருக்கார்.
டாக்டரியா, நீங்க Melmaruvathur Adhiparasakthi பக்தரா?
ஆமா, ஏன்?
அவ சக்தி உள்ளவன் நீங்க நம்புறீங்களா?
அதை விட சூரியன் சுடுமான்னு நீ கேட்டிருக்கலாம். <laughs> ஊருக்கெல்லாம் வைத்தியம் பாக்குற எனக்கே ஒரு முறை அம்மா கண்டு சாவோட நான் போராடிட்டு இருந்தப்போ அந்த ஆபத்துல இருந்த அந்த தாய் தான் என்னை காப்பாத்துனா. அவ சக்தி உள்ளவன்னு சொல்றதுக்கு எத்தனையோ சரித்திரங்கள் இருக்குப்பா.
ஆமா, அவ சக்தி உள்ளவதான், சக்தி உள்ளவதான் டாக்டர். அத அவ சாதிச்சு காட்டிட்டா. சாவோட வாசல்ல நிறுத்தி என்ன சிந்திக்க வச்சுட்டா. டாக்டர், கண்ணிருந்து குருடனா கட்டின பொண்டாட்டி மேலைய களங்க சுமத்தின பாவி சார்னா, ஒரு விதவைய போல அவளை தவிக்க விட்டுட்டு தனியா பிரிஞ்சு வந்த துரோகி சார்னா. அன்னைக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு இன்னைக்கு அந்த தாய் எனக்கு தண்டனை கொடுத்திருக்கா. இல்லைன்னா நிரபராதியான என்ன நீதிமன்ற குற்றவாளின்னு சொல்லுமா? செய்யாத கொலைக்கு சட்டம் தான் எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்குமா?
என்னப்பா சொல்ற? நீ நிரபராதியா? அப்போ உன் முதலாளி அம்மாவை நீ கொலை செய்யலையா?
என் மனைவியோட சந்தோஷத்தை கொன்னதை தவிர மனசார வேற எந்த குற்றத்தையும் நான் செய்யல சார்.
ஓ, தூக்கு மேடைக்கு வந்திருக்கிற ஒரு நிரபராதிய என் வாழ்க்கையில இப்பத்தான் முதல் முதலா சந்திக்கிறேன். அந்த மருவத்தூர் அம்மாவோட கருணையில எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட்ட கதையை கேட்டிருக்கேன். ஆனா அவ கோபத்துக்கு ஆளாகி தண்டிக்கப்பட்ட ஒருத்தரை இப்பத்தான் நான் பாக்குறேன். கவலைப்படாத, நிச்சயம் அந்த தாய் உன்னை காப்பாத்துவா.
அந்த நம்பிக்கையில தான் நான் இந்த கோயிலை தேடி வந்திருக்கேன். உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ பக்தர்களை சோதிக்கிறவதான், ஆனா கைவிடுறவ இல்ல. என் கற்புக்கு ஒரு சோதனை வந்தப்போ அந்த சோதனையிலிருந்து காப்பாத்தினவ நீதான். என் சந்தோஷத்துக்கு ஒரு சோதனை வந்து என் புருஷனை பிரிஞ்சு நான் தனிமரமா நின்னப்போ அவர் மனம் திருந்தி என்னை தேடி ஓடி வர காரணமா இருந்தவளும் நீதான். அம்மா மகமாயி, மாரியாத்தா, மேல்மருவத்தூர் தாயே, கடைசியா இப்போ என் உயிருக்கும் மேலான இந்த மாங்கல்யத்துக்கே சோதனை வந்திருக்கு. இந்த சோதனையில இருந்தும் நீதான் என்னை காப்பாத்தணும். ஏன்னா இந்த மாங்கல்யம் நீ போட்ட பிச்சை, நீதான் என்னை காப்பாத்தணும். அம்மா தாயே, என் புருஷனை நீ சாவலேந்து மீட்டு என்கிட்ட சேர்க்கிற வரைக்கும் நான் இந்த சன்னிதானத்தை விட்டு போக மாட்டேன். பகலானாலும் இரவானாலும் மழையானாலும் புயலானாலும் நான் இந்த கோயிலை விட்டு நகர மாட்டேன், நகரவே மாட்டேன்.
அம்மா இந்தாங்க பூ.
உன்னை நம்பி உச்சியிலே, உன்னை நம்பி உச்சியிலே பூ முடிச்சேன் தாயே. முடிச்ச பூ நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே. முடிச்ச பூ நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே. வெச்ச பொட்டு கலைஞ்சிடாமே வாழ வைக்கணும் நீயே. வெச்ச பொட்டு கலைஞ்சிடாமே வாழ வைக்கணும் நீயே. பார்க்க வச்சே பரிசம் போட பார்த்திருந்தேன் நான் தான். அருள் வாக்களிச்சே எனக்கு நல்ல வாழ்வளிச்சவன் நீதான். பார்க்க வச்சே பரிசம் போட பார்த்திருந்தேன் நான் தான். அருள் வாக்களிச்சே எனக்கு நல்ல வாழ்வளிச்சவன் நீதான். கொடுத்ததை நீ எடுத்துக்கிட்டா தருமம் என்ன ஆகும்? கொடுத்ததை நீ எடுத்துக்கிட்டா தருமம் என்ன ஆகும்? உன் கோயிலுக்கும் வாசலுக்கும் மதிப்பில்லாமே போகும். அம்மா உன்னை நம்பி உச்சியிலே பூ முடிச்சேன் தாயே. முடிச்ச பூ நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே. நல்லவனோ கெட்டவனோ, நல்லவனோ கெட்டவனோ புருஷனாகி போனான். அவன் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு காவல் என்று நானான். நல்லவனோ கெட்டவனோ புருஷனாகி போனான். அவன் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு காவல் என்று ஆனான். மாலையிட்ட மாமனை நீ மன்னிச்சிட வேணும். மாலையிட்ட மாமனை நீ மன்னிச்சிட வேணும். ஆலையிட்ட செங்கரும்பா ஆகிவிட்டேன் நானும். அம்மா உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே. வெச்ச பொட்டு கலைஞ்சிடாமே வாழ வைக்கணும் நீயே.
கேட்ட வரம் கிடைக்கும் வரை சந்நிதிதான் வீடு. என்னை அணைக்கிறதும் அடிக்கிறதும் அம்மா உன் பாடு. தவறு மேல தவறு செய்யும் பிள்ளைகளை கண்டா கொடும் தண்டனைகள் வழங்குகிற தாயொருத்தி உண்டா? மஞ்ச கயிறை காத்திடத்தான் மருவத்தூர் இருக்கு. அந்த தூக்கு கயிறு ஜெயிக்கும் மாரியம்மன் எதுக்கு? ஆருயிர்கள் அத்தனைக்கும் அன்னை எங்க நீயே, அந்த ஆருயிரில் ஓருயிர்தான் என் புருஷன் தாயே. அம்மா உன்னை நம்பி உச்சியிலே பூ முடிச்சேன் தாயே, முடிச்ச பூவும் நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே, வெச்ச பொட்டு கலைஞ்சிடாம வாழ வைக்கணும் நீயே.